இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Welcome to AAA cooking channel. இன்றைக்கி நம்ம சேனலில் கோதுமை அப்புறமா தேங்காய் வச்சு ஒரு சூப்பரான ஸ்வீட்டான ரெசிபி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதுக்கு அடுப்பில் ஒரு பாத்திரம் வச்சுக்கோங்க. அதில் அரைக்கப்பளவுக்கு கோதுமை வந்து எடுத்துக்கோங்க. வறுக்காத கோதுமையை எடுத்துகிட்டு இப்போ இதை நம்ம வறுத்துக்கலாம். இந்த கோதுமை வந்து நல்லா செவந்து நல்லா வெடித்து வரணும். அது வரைக்கும் இதை நல்லா வறுத்துக்கோங்க, கருகிராமல் பார்த்துக்கோங்க. இப்போ கோதுமை நல்லா வறுத்ததுக்கப்புறமா இதை தனியாக ஒரு பவுலில் மாற்றிக்கோங்க. அடுத்து அதே பாத்திரத்தில் 3/4 கப் அளவுக்கு தேங்காய் வந்து எடுத்திருக்கேன். தேங்காய் வந்து துருவியும் நம்ம சேர்த்துக்கலாம். நான் இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். இந்த தேங்காவை நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. தேங்காய் வறுக்கிறப்பவே நல்லா வாசனை வரும். அந்தளவுக்கு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். அடுத்து ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கோங்க. மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச கோதுமையும் வந்து சேர்த்துட்டு எந்தளவுக்கு நல்லா பவுட்ராக அரைக்க முடியுமோ அந்தளவுக்கு நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த கன்சிஸ்டன்சிக்கு நம்ம பவுட்ராக நல்லா அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்ததை வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி வச்சுக்கோங்க. இப்போ அதே மிக்சி ஜாரில் நம்ம ஏற்கனவே வறுத்து வச்ச தேங்காவையும் சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 5-6 ஏலக்காய், அப்புறமா 5-6 மிளகு சேர்த்துட்டு இந்த கன்சிஸ்டன்சிக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சி எடுத்ததுக்கப்புறமா ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. நல்லா அடிகனமான பாத்திரமாக எடுத்துகிட்டு ஒரு கப் அளவுக்கு வெல்லம் வந்து சேர்த்துருக்கேன். இந்த வெல்லம் சேர்த்துட்டு இதுக்கு 1/4 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து எந்த அளவுக்கு இதை நல்லா திக்கான பாகாக காய்க்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா பாகு காய்ச்சி எடுத்துக்கோங்க. எனக்கு வந்து பாகுபதம் இந்த கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற கோதுமை மாவு அப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் பவுடரையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதை கைவிடாமல் நல்லா கிளறி எடுத்துக்கோங்க. நல்லா கிளறி விட்டுட்டே இருங்க. இது வந்து நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. அடிபிடிச்சிடாமல் பார்த்துக்கணும். நல்லா கிளற கிளற அது நல்லா திரண்டு வரும். இப்போ பார்த்திங்க அப்படின்னா இதனுடைய கரெக்ட் கன்சிஸ்டன்சி நம்ம இந்த மாதிரி நம்ம வச்சோம் அப்படின்னா அதில் ஒட்டாமல் நம்மளுக்கு வரணும். இதான் நம்மளுடைய கரெக்ட் கன்சிஸ்டன்சி. இந்த ஸ்டேஜில் வந்து தேவைப்பட்டுச்சு அப்படின்னா ஒரு 1/4 டீஸ்பூன் நெய் விட்டுக்கோங்க. அப்படி தேவையில்லை அப்படின்னா இந்த இதோடையும் நம்ம இறக்கிடலாம். இப்போ இதை வந்து வேற ஒரு பாத்திரத்துக்கு இதை மாற்றி வச்சுட்டு எல்லாம் சூட்டோ இருக்கும் போச்சுலேயே நம்ம இதை வந்து சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி எடுத்து வச்சுருக்கேன். இது உங்களுக்கு 15 நாள் வரைக்கும் கெடாமல் இருக்கும். 15 நாள் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிட்லாம். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். கடைகளில் நம்ம வாங்கின மாதிரியே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவும் ஹெல்த்தியான ஒரு ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.